மூணாவது, இது வந்து அரசியலும் ஓட்டு சம்பந்தமாகவும் பேசக்கூடிய நேரம் கிடையாது. இறந்தவர்களின் துக்கத்தில் நாம் துணை நிற்க வேண்டும், அது மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டார். சரி, இதில் செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வேண்டிய அவசியம் கமலஹாசனுக்கு இருக்கான்னா ஒரு அவசியமும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, கமலஹாசன் ஏன் வந்தார் அப்படின்னு அடுத்தால வருவாங்க பாருங்க. மற்ற நடிகர்கள் யாருமே வரவில்லை, கமலஹாசன் மட்டும் ஏன் வந்தார்? அவர் செந்தில் பாலாஜியோடு தானே வந்தார். அங்கே வச்சு கேட்குறாங்க, செந்தில் பாலாஜி முன்னாடியே போயிட்டாராமே என்ன? ஆமாங்க, அவர் தான் அங்கே போவார், அவர் தான் இந்த தொகுதியோட எம்எல்ஏ, அவர் இந்த ஊருக்காரரு, இந்த தெருக்காரரு, அவர் வீடு இங்கே தான் இருக்குது. ஒரு இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா முதல்ல துடிச்சு போய் நிற்க வேண்டியது அவர் தாயா, அவர் தாயா போய் நிற்பார், வேறு யார் போய் நிற்பாங்க அப்படின்னு கேட்டதோடு நிப்பாட்டிக்கிட்டாரு. விஜய் ஏன் வரவில்லைன்றதை பற்றி அவர் பேசலை. சரியா, அதை பேசியிருந்தாருன்னா நீங்கள் வந்து சொல்லலாம் திமுகவுக்கு ஆதரவாக விஜய்க்கு எதிராக இவர் பேசுகிறாருன்னு. நான் இன்னொரு கேள்வியை வைக்கிறேன். இது மாதிரி ஒரு அவலம் நே நேர்ந்தால் எல்லா நடிகர்களும் நடிகைகளும் உடனே ஓடி வருவாங்களே, இப்போ மட்டும் ஏன் வரல?